நடிகர் விஜய் அரசியல் வருகை பற்றி நான் சிந்திக்கவில்லை. போதைப் பொருட்கள் பயன்படுத்துவது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார்.
நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் தயாரிப்பில் அக்கேனம் திரைப்படம் தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் அருண் பாண்டியன், அவரது இளைய மகள் கீர்த்தி பாண்டியன், அதித்தி சிவ்பிங் ஆகியோர் நடித்துள்ளனர். பின்னணியில் இந்த பாடற்குழுவின் திருச்சி தெப்பங்குளம் அருகே மாரிஸ் திரையரங்கில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது நடிகர் அருண் பாண்டியன் கூறும்போது, குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படமாக இந்த அக்கேனம் படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இளைய தலைமுறைக்கு வழிவிடும் நோக்கில் இளைஞர் இயக்க வேண்டும் என நினைத்தேன். நல்லது செய்யறவங்க அதுக்கு கேட்டதை செய்யறவங்க டபுளா இருப்பாங்க. படம் குறித்து தவறாக சொல்லும் நோக்கில் நான் நடந்து கொண்டது இல்லை. புது இயக்குனர் என்று இல்லை, கதைக்காக தான் இயக்குனர். நாங்கள் வரும்போது எங்களை யாரும் மதிக்கவில்லை. நடிகர் சங்கம் குறித்து பேச யாரும் இல்லை. அரசியல் கடினமானது, தினமும் பொய் சொல்ல வேண்டும். அரசியலை பற்றி சிந்திக்கும் எண்ணம் இல்லை. நம்மை குழிக்குள் எவனாவது தள்ளிவிடுகிறான். தற்போது அரசியல் பற்றி சிந்திப்பதே இல்லை. போதை என்பது தப்புதான். யாராக இருந்தாலும், நடிகராக இருந்தாலும், சாதாரண மனிதனாக இருந்தாலும் போதை தவறுதான். அதை இந்த படத்திலே சொல்லியிருக்கிறேன். விஜய் அரசியலுக்கு வந்தது குறித்து நான் யோசிக்கவே இல்லை. அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். அவர் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இணைந்த கைகள் வேறொரு ரூபத்தில் செய்யலாம். இந்த வயதில் ஆக்ஷன் செய்ய முடியாது என்றார். படத்தின் நடிகர் கீர்த்தி பாண்டியன் கூறும்போது, திரைத்துறைக்கு வரவேண்டும் என்ற எண்ணத்தில் வரவில்லை. 2015ஆம் ஆண்டு முதல் மேடை நாடகங்களில் நடித்து இருக்கிறேன். அதன் ஈர்ப்பு காரணமாக தற்போது திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து காதல் படங்கள், ஆக்ஷன் உள்ளிட்டவைகளில் நடிக்க இருக்கிறேன் என தெரிவித்தார்.
கேள்வி கேட்கலாம், என்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன டவுனில், சின்ன டவுன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாமல் திருச்சி, திருநெல்வேலி, தென் திருப்பூர், கோயில்பட்டி, அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு சிட்டிக்கு வந்தால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை ஒரிஜினல் கதையிலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அதில் நிறைய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நிறைய கதை அம்சம் போட்டிருக்கோம். ஸோ இது முக்கியமாக இந்த யங் ஜென்ரேஷன் ப்ளஸ் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். ஏதாவது கேள்வி இருந்தால் நாங்கள் பதில் சொல்ல தயார்.
எல்லாருமே ஒரு புதுமுகம். இந்த இதுல அந்த எல்லாருமே இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கதை எப்படி
என்னென்னா எல்லாம் திறமைசாலி புதுமுகம். படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
இல்ல, கதை சொல்லியிருக்கேன்.
சரி, நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும். ஏன்னா டெக்னிக்கலாக இதில் எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். கேமராமேன், தென் எடிட்டர் புதுசு, தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் புதுசு, காஸ்டியூம் டிசைனர் புதுசு, லிரிக் ரைட்டர் அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சிங்கர் புதுசு, ஃபஸ்ட் டைம் சிங்கர். அது இல்லாமல் நமக்கு டிசைன் பண்ணுறவர் கூட இதில் புது யங்ஸ்டர். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர் நான் அந்த காலகட்டத்தில் ஊமை விழிகள் காலத்தில் எல்லோரும் நாங்கள் ஒன்றா வந்தோம். அதே மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப திறமைசாலி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சின்சியர். ஸோ அந்த சின்சியரிட்டிக்கு இன்றைக்கி ஜனங்க பரிசு கொடுத்துருக்காங்கன்னா நன்றி சொல்ல வந்திருக்கோம். அது இல்லாமல் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரமோட் பண்ணிங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் எங்களுக்கு
நீங்க ஏன் டைரக்ட் பண்ணல? ஸ்க்ரீன் பிளேயோட முடிச்சிட்டீங்க.
இந்த படம். சி யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ஒரு வழி கொடுத்து
நான் திரைக்கு வந்தது பிளான் பண்ணிட்டு வந்தேன். நான் திரைக்கு முன்னாடி நான் மேடை நாடகம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த சமயத்தில் எனக்கு என்னோட ஃபோட்டோஸ் பார்த்து நிறைய பேர் ஆடிஷன்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டாங்க. அந்த டைமில் நானும் வந்து பண்ணி ஆடிஷன்ஸ் பண்ணி அப்படி ஒரு டிரான்சிஷன் நடந்தது தான். ஒரு கட்டம் போட்டு பிளான் போட்டு இதுதான் ஃபஸ்ட்டு, இது செகண்ட் அப்படின்னு வரலை. எனக்கு இப்போ பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ மேடையில் நான் இப்போ 2015லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய நாடகம் பண்ணியிருக்கேன். அது அப்படியே சினிமாவும் டிரான்சிஷன் ஆயிடுச்சு. இதுவும் பிடிச்சிருக்கு. என்ன படிச்சிருக்கேன்? நான் டிகிரி முடிச்சிருக்கேங்க.
எலக்ட்ரானிக் மீடியா அதானே.
பிஎஸ்சி எலக்ட்ரானிக் மீடியா. அது மீடியா, அது வந்து மீடியா ஸ்டடீஸ். ஒரு படம் தயாரிக்கிறது, ஃபிலிம் மேக்கிங் பற்றி இருக்கிறது.
வேறு ஏதாவது அவர் ஏதோ இணைந்த கைகள் கேட்குறாரு. இணைந்த கைகள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, அதுவும் இந்த தேட்டர்லேயே பார்த்துருப்பீங்க. ராம்கி என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கான், ஏதாவது பண்ணுவோண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, நீ பிரபாகர் பிரபாகர் ஆமாம், மணப்பாறை. ஆமாம், அவர் தவறிட்டார்ல அவர். எனக்கு நல்லா தெரியுமே மணப்பாறை.
இணைந்த கைகள் பார்ட் 2 வருமா சார்?
என்ன கேட்க, இந்த வயசில் இப்படி ஓடி ஆடி ஜம்ப் பண்ணுறதுன்னா கஷ்டம் தானே. அது வேறு ரூபத்தில் பண்ணான். சும்மா இதிலே நான் பார்த்தீங்கன்னா என்ன இந்த வயசில் ஆக்ஷன் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணியிருக்கோம். சும்மா அடித்தோன்னே பறந்து விழுறது எல்லாம் பண்ணலை, இல்லை நான் பறந்து போய் அடிக்கலை.
ஓகே ஐயா, எல்லாரும் தயவுசெய்து படம் பார்க்காதவங்க தயவுசெய்து படத்தை பாருங்கள். அந்த தம்பி படம் பார்த்து தான் கொஞ்சம் கரெக்டாக கேட்குறாரு. Right right, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.